i oh. ஆமா தாசினா தாசினா தெரியாதா தாபா போற பேர் தாசி

எப்படி ஆடி பாடி கொஞ்சி கூடி கொண்டிருக்கின்றது ஆமாமா அதை பார்த்த உடனே அதை பார்த்த உடனே எப்படி மாறுகிறது எப்படியெல்லாம் வந்துருடா வந்துரு

அங்க வந்து ரங்கராட்டணும் எல்லாம் வந்துரா துரு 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 இந்த ரங்கராட்டணும் பிரியாடா எப்படா டேய் தெரியல ரங்கராட்டணும் நான் அது பிரியா கட்டிங்கது பிரியா 얘는 துட்ட இல்ல டோன் கேர் டோன் பீஸ் ஆ பீஸ் நோ பீஸ் யார் மேல நல்லா சுத்திஞ்சு பா கர

டே டே டேய் என்னடா பண்ற என்ன தெளியா சொல்றீங்க என்ன அருந்தக்கூடிய பொருள் எப்படி பார்த்துன்னு கேட்குற ஆமாடா போய்ட்டு சொல்லியா பண்ணி போகாதும்மா அம்மா கேத்தடியோ பண்ணோம் ஆ ஃபஸ்ட்டு சுத்தமாக தொடக்கணும் எங்க எங்கடா ஓ

அந்த பகத்து விட்டு பார்வதி ஆரூசார பண்றதே பார்ரா ஹுசாரா பார்ரா ஹுசாரா கம்மி ஐட்ட பார்ரா சரியா

என்ன பண்றது கொள்ள இருந்தான் இந்த உடுத்து அந்த இரும்பு போட்டு முரசி சீட்டு கொள்ளை தானுங்களேன் அந்த கொள்ளக்காரங்க

மகாராணிம்மா எங்க ராணிமா எங்க இல்லிசிமா என்ன சுபாசினிமா ஒண்ணு வேலைக்கு

लेद <March express> நமுடன் வீரருக்கான வாக்கே Thank you. செப்பணம் என்று கண்டிப்பா கடவுள் கண்டிகளா அப்படி என்னம்மா கடவு கண்டீங்க அப்படி ஆகாத செப்பால் ி விளத்தை என் தாய் தந்தையருக்கு என்ன தீங்கி நேருமா என்ன ஆபத்தை கவருமா

¡Para llegar ti! Yeah. நாளை சவராஜத்திலே உன்னை போன்ற பெண்கள் அனைவரா உன்னை போன்ற பெண்கள் அனைவரா ஒரு தாம்பலத்திலே கோழி வெள்ளை சேலையோ மாலையோ ஆடை ஆவரணங்களையும் இப்படியாக இப்படியாத என்னை சீரும் சிறப்புமாக தாளாட்டி சீராட்டி வளர்த்து என் தாய் தந்தை இருக்கோ என்ன தீங்கு நேருமோ என்ன ஆழத்துக்கள் நுழுவோ நினைக்கும் போதெல்லாம் என் அங்கம் எல்லாம் பதறுதடி

பார்த்தாயா இப்பொழுதும் என்னை ஏரணம் செய்கின்றாய் பார்த்தா எடா எடா கண்ட கனவுக்கும் நீ கேட்கின்ற கேள்விக்கும் என்னடா சம்மந்தம் இருக்கின்ற நமக்கு ஆயிடுச்சா இல்லையா எனக்கு திருமணம் ஆகியிருக்காதடா திருமணம் ஆயிடுச்சு ஆமாள விட்ட மங்கையர் கனவு கண்டால் மாமியார் உட்டைச்சார் கல்யாணம் ஆகாத கண்ணி பெண்கள் கனவு கண்டால் தாய் உட்டைச்சார் இப்படியா

ஆமா ஆமா எங்க மாமியாள் தங்க விட்டு தான் எங்க மாமியார் எங்க மாமியாவி என்ன மண்ணா மாமியார் பாபியாருக்கு மண்ணா போனா